இப்போ மல்லியில் கருவேப்பிலை தூவி சுரக்காய் சாதம் ரெடி. இப்படி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கு நல்லது. இப்போ தயிரும் ஊறுகாயும் எடுத்துருக்கிறேன். சுரக்காய் சாதம். இப்போ வெள்ளிக்கிழமை என்ன ஏதோ ஒரு மரக்கறி செய்து சாப்பிடணும். இப்போ சுரக்காய் சாதம் ரெடி. இப்போ சுட சுட இப்படி வெயிலுக்கு செய்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஊறுகாயம் தொட்டு சுடுது, அதான் கரண்டியால் சாப்பிட்றேன். இப்படி தயிரும் குழைச்சி ஊறுகாயும் குழைச்சி வெள்ளிக்கிழமையில் செய்து சாப்பிடலாம். துவரம் பருப்பு, மைசூர் பருப்பு, சுரக்காய் போட்டு செய்த நான் கொஞ்சம் குடமிளகாயும் கொஞ்சம் போஞ்சியும் ஆட் பண்ணினான். இந்த உடம்புல வந்து மரக்கறி சேர வேணும். கரட்டும் போடலாம். கையால் குழைச்சி சாப்பிடுமா போல வராது. உடம்புல வீக்கம் இருந்தால் இந்த சுரக்காய் சாதம் செய்து சாப்பிடலாம். நீங்கள் வந்து அடுப்புலையும் செய்யலாம். அடுப்பில் என்ன செய்யணும்னா சோத்தை வடித்து போட்டு இது எல்லாத்தையும் கூட்டி போட்டு அதுக்கு சோத்தை போட்டு கிளறி சாப்பிடலாம். இப்போ நான் இந்த சுரக்காயை வச்சு இந்த சோறு சமைக்க போகிறேன். கிட்னி ஆக்களுக்கு கிட்னி ஃபெயிலியர், கால் வீக்கம் உள்ள வைக்கலாம் இந்த நீத்தி சுரக்காய் வந்து நல்லது. அப்போ இதை சோறு சமைக்கலாம். இந்த வாங்க பார்ப்போம் எப்படி இந்த சோறு சமைக்க போகிறேன்னு. இப்போ நீத்து பூசணிக்காய் சோறு சமைக்க போகிறேன். இப்போ நீத்து பூசணிக்காயில் இப்படி விதையெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் வெட்டி. இதை இனி சின்ன சின்னனாக வெட்டிட்டு இன்றைக்கி நீத்து பூசணிக்காய் வச்சு இது வந்து சுரக்காய்.
இதை நான் சின்ன சின்னதாக வெட்டி கொள்கிறேன். இப்போ நான் எனக்கு மட்டும்தான் சமைக்கிறேன். இப்போ மிச்ச நீத்து சுரக்காயை இது வந்து LONG Quash சின்ன சின்ன வெட்டி நான் ஃப்ரீசரில் போட்டு வச்சிருவேன். தேவையான பொழுது எடுத்து பால் கறி பருப்பு போட்டு வைக்கலாம், நல்லா இருக்கும். துவரம் பருப்பு, மைசூர் பருப்பு போட்டு நல்ல வடிவாக வைக்கலாம். இப்போ அந்த கால் வீக்கம் உள்ளவை எல்லாருக்கும் இந்த வீக்கம் வந்து நல்லா குறைஞ்சுவோம். சில பேர் பெருசு பெருசாக வெட்டினோம், எனக்கு சின்ன சின்ன வெட்டினா தான் பிடிக்கும். இதோட கேரட்டும் போட்டு பால் கறி வைக்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் சுகர்காரர் வந்து கேரட் நிலத்தில் விளையிற கேரட் உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லினோம். டயபெட்டிக்குள்ளவே வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கும் தவிக்க வேணுமா.
நேற்று போய் நீக்கு ஊசி போட்டுட்டு வந்தேன் நான். நீத்து பூசணிக்காயை இப்படி சின்ன சின்ன வெட்டி நான் ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு ஃப்ரீசருக்கு போட்டு வைப்பேன். பேருந்து எடுத்து கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுட்டு எடுத்து சமைக்கலாம். வெளிநாடுகளில் வந்து மரக்கறிகளுக்கு கடைகளுக்கு போகாமல் வீட்டிலேயே இப்படி வேண்டி வேண்டி நாங்கள் வச்சு எல்லாம் வெட்டி ஃப்ரீசரில் போட்டு வச்சுருவோம். கத்தரிக்காய் மட்டும் போடலாம். அது என்னென்னு சொன்னால் வெண்டிக்காய் பொரித்து போடலாம், கத்திரிக்காயெல்லாம் பொரித்து தான் போடலாம். ஆனால் வெண்டிக்காயை ஃப்ரீசரில் போட்டு வருது அப்படியே முழுசாக. பாருங்க, இப்படி ஜிப்லாக்கில் போட்டு ஃப்ரீசருக்குள்ளே போட்டு வச்சிருவேன். நெய் விட்டுக்கொள்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இது வந்து பீன்ஸ், மல்லியில் கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய், பூண்டு வெட்டி வச்சிருக்கிறேன். கடுகு, பெருஞ்சீரகம், பேலி, கருவா, இது வந்து கல்பாசி எடுத்து வச்சுருக்கிறேன். கல்பாசி போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். 1.5 சுண்டு சீரக சம்பா அரிசி கழுவி வச்சு, பருப்பும் LONG Quash நீட்டு பூசணிக்காய். இதில் வந்து 1/2 கப் மைசூர் பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். துவரம் பருப்பும் லோங் குவாஷும் போட்டு இன்றைக்கு ஒரு சாதம் செய்ய போகிறேன்.
பேபி கருவேப்பிலை. இப்போ வெங்காயத்தோட குடமிளகாய் போட்டுக்கொள்கிறேன். இப்போ Spring onion, போஞ்சி. இப்போ வெங்காயம் வதங்கிட்டுது, Long Quash போட்டுக்கொள்கிறேன். அதாவது நீத்து பூசணிக்காய். இந்த Long Quash $5.69 ஒரு சின்னந்தான் வாங்கினான். இப்போ சரியான விலை, முருங்கைக்காய் விலை எல்லாம் சரியான விலை. முருங்கைக்காய் வர்றதே குறைவு. இப்போ கொஞ்சம் தக்காளி போட்டுக்கொள்கிறேன். ஒரு தக்காளி பழம் போட்டால் போதும். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் பண்ணால் 2-3 போடலாம். ஆனால் ஒன்று போதும். Long Quash சாதம் வந்து ஒரு தக்காளி போட்டால் போதும். மல்லி இலை, இந்த சாதம் LONG Quash வந்து சில பேர் சாப்பிடாயினோம். ஆனால் இந்த நீத்து பூசணிக்காய் சாதம் இப்படி செய்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிடணும், உடம்புக்கு நல்லது. இந்த கிட்னி பிரச்சனை, கால் வீக்கம் எல்லாத்துக்கும் இந்த LONG Quash வந்து நல்லது. கால் வீக்கம் வந்தால் எங்களுடைய அம்மா அந்த நாளையில் என்ன பாலி அரிசி அவிச்சு கொடுக்குறவ. இப்போ பிள்ளைகள் பிறக்கிற நேரத்தில் அம்மாவுக்கு கால் வீங்கிப்போம். அப்போ பாலி அரிசி எல்லாம் இப்படி ஒரு நீத்து பூசணிக்காய் அவிச்சு தான் அவள் சாப்பிட்றவ. பாலி அரிசி அவிச்சு தண்ணி குடித்தா வீக்கமெல்லாம் கால் வீக்கம் குறைஞ்சி போமா. 3 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் இதில் 7 கப் தண்ணி விட்டுருக்கிறேன். எந்த கப்பால் அரிசி அளந்தனோ, நான் ரைஸ் குக்கர் கப்பால் தான் அளந்தேன். நான் 1.5 கப் அரிசிக்கு 7 கப் தண்ணி விட்டுருக்கேன். அப்போ அடி பிடிக்காமல் வரும். இங்கே 1/2 கப் மைசூர் பருப்பு, 1/2 கப் துவரம் பருப்பு ஊற வச்சேன் நான். அதையும் இதோடு சேர்த்து கொள்ளுவோம். எல்லாம் உடம்புல சேர்ந்தாலே இவ்வளோ நல்லது. இதே வெள்ளிக்கிழமை. இப்போ கழுவி வச்ச சீரக சம்பா அரிசி, தேங்காய் பால் எதுவும் சேர்க்கல. தேங்காய் பால் விடலாம், ஆனால் தேங்காய் பால் விட்டால் அந்த விசில் விடைக்கு எல்லாம் வெளியில் வந்துடும். இப்போ இதில் 3 விசில் விட்டு கொள்ளுவோம்.
கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டுக்கொள்கிறேன். இப்போ கொஞ்சம் சில்லி பவுடர். எல்லாம் மறந்து போவேன். ஒவ்வொன்றா அப்படி தான் நினைச்சி நினச்சி போடணும். இப்போ சுரக்காய் சாதம் ரெடி. அதாவது LONG quash சாதம். இதுக்கு ஒரு எலும்புச்சம்புளி விட்டு விட வேணும். விட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போ இந்த சாதத்துக்கு லெமன் விட்டுக்கொள்கிறேன். நான் தார தூள் தான் போட்டேன். நான் இப்போ பாதி லெமன் விட்டுக்கொள்கிறேன். இப்போ உப்பு புளியெல்லாம் செய்கிற நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்ன கரண்டியனுடைய இந்த எலுமிச்சம்புளின்றது வந்து சின்ன. அப்போ நாலாக வட்டி போட்டு தான் லெமன் வந்து நல்ல பெரிய இப்போ லெமன் விட்டுட்டேன். இப்போ மல்லியில் கருவேப்பிலை தூவிக்கொள்கிறேன்.
கொஞ்சம் சாதத்துக்கு ரம்பையில் போட்டால் நல்லா இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.